பழனியில் முருகப்பெருமானை தரிசிக்க வரும் பக்தர்கள் ஆண்டி கோலத்தை விட ராஜ அலங்காரத்தை தரிசிக்க விரும்புகிறார்கள். இது அவர்களின் அறியாமையும் murugan மீது உள்ள நம்பிக்கை இழப்புமே காரணமாக பார்க்கப்படுகிறது. அதாவது முருகப்பெருமான் ஏன் ஆண்டி கோலத்திலும் ராஜ அலங்காரத்திலும் காட்சியளிக்கிறார் என்றால், தன்னிடம் வரும் பக்தர்கள் எவ்வளவுதான் ஆண்டியாகவே இருந்தாலும் தன்னை தரிசிக்கும் போது அவர்கள் வாழ்வில் வந்து ஏற்றத்தை கொடுத்து ராஜாவாக வாழ வைப்பேன் என்பதை உலகத்துக்கு சொல்வதற்காகத்தான் முருகப்பெருமான் காலையில் ஆண்டியாகவும் மாலையில் வந்து ராஜ அலங்காரத்தில் வந்து காட்சி கொடுக்கிறார். இதை புரிந்து கொள்ளாத பக்தர்கள் ஆண்டி கோலத்தில் முருகப்பெருமானை தரிசித்தால் நம்முடைய நாமும் ஆண்டியாகி விடுவோமோ என்று என்று என்கிறார்கள். இது முக்கிய தவறாகவும், அதாவது ராஜ அலங்காரத்தில் பார்த்தால் நல்லது என்று நினைக்கிறார்கள். முருகப்பெருமானை எந்த வடிவத்தில் பார்த்தாலும் அவர்களுக்கு எல்லாத்தையுமே முருகப்பெருமான் அருள்வார். ஆண்டி கோலத்தில் நீங்கள் தரிசித்தாலும் சரி, ராஜ அலங்காரத்தில் தரிசித்தாலும் சரி, முருகப்பெருமான் உங்களுக்கு ஆசைகளை வழங்குவார். ஆண்டியாக இருக்கும் உங்களை ராஜ கோபுரத்தில் உயர செய்வார் என்பதை.